இதை ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் விஞ்ஞானபூர்வமாகவே அறிவிச்சிட்டாங்க. உலகம் அழியுங்கிறதுல நான் எந்த விதத்தில் சொல்லுவேன் அப்படின்னா, சின்ன வயசில் இருக்கும்போது தான் மல்லிகை கடையில் காய்ச்சலுக்கு தலைவலிக்கு மாத்திரை கிடைக்கும். இன்றைக்கி அப்படி கிடையாது. அத்தனையும் தெருவுக்கு பத்து மெடிக்கல் இருக்குது. அப்போ நோய் ஏன் கூடுது? மூச்சு காத்துங்கிற அந்த பஞ்சபூத தத்துவம் எப்படி இருக்குன்னு தான் மற்ற பிளானட்ஸில் பார்த்துக்கிட்டு இருப்பாங்க. இப்போ இருக்கிற பிளானட்லேயே ஒழுங்காக வாழ்கிறது இல்லைன்னு. நாற்பதாயிரம் வருஷம்லாம் சித்தர்கள் வாழ்ந்துருக்காங்க அப்படின்னா ஒரு அண்டா சோத்தை நாலு பேர் சாப்பிட்ருவான். ஆனால் நிஜ சூப்பர் ஸ்டார் யாருங்கிறது இந்த உலகத்தில் யாருமே கிடையாது. ஆனால் சூப்பர் ஸ்டார் யார் அப்படின்னு சொன்னால் ரஜினிகாந்த் சொல்லுவோம். இப்போ விதை இல்லாத பொருள் திங்கும்போது ஒரு தக்காளியை தூக்கி அன்னைக்கு போட்டோம்னா அது முளைச்சிரும். கத்திரிக்காயை தூக்கி போட்டால் முளைச்சிரும். இன்றைக்கி கோயம்பேடு மார்க்கெட்டை சுற்றி பாரு, ஒரு புல்லு பூண்டு செடி கொடி இருக்கா? அஞ்சு வயசுலனா இந்த ஹோல் மூடி இருக்காது. இந்த ஹோல் மூடிச்சுனா தான் மண்டை ஓடு மூடிடுச்சு, மூளை பலம் அர்த்தம்னு அர்த்தம். வரக்கூடிய அடுத்த தலைமுறைக்கு ஆண்மைக்கு ஆண் இனத்துக்கு ஆண்மை இருக்காது, பெண் இனத்துக்கு பெண்மை இருக்காது. அரசாங்கம் தான் இத்தனை பேர்த்த மானியமாக வழங்கும் போது அரசாங்கம் எப்படி முன்னுக்கு வரும்? அப்போ உங்களுக்கு குழந்தை இருக்கக்கூடாதுங்கிறவன் பொறுப்பில் தலைமை அதிகாரி இருக்கு. பூப்படைஞ்சாதான் பெண்ணினம், பூப்படையவே செய்யாது, அதை மலடுன்னு சொல்கிறோம்.
ஆன்மிக அன்பர்கள் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு ஒரு வித்தியாசமான ஒரு பதிவோட திரு அதிசய மனிதர் முருகப்பெருமாள் அவர்களோட இன்றைக்கி நம்ம ஒரு நேர்காணல் பார்க்க போகிறோம். இவங்களை பற்றி சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை, எல்லாருக்குமே ஒரு பரிச்சயமான ஒரு முகம்தான். வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் தம்பி, நல்லா இருக்கேன்.
நல்லா இருக்கீங்க. இன்றைக்கி மக்களுக்கு நிறைய விஷயங்கள் ஆன்மீகத்தில் நிறைய விஷயங்கள் பற்றி நம்ம பேச போகிறோம். இந்த வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். நடுவில் நடுவில் ஒரு நிறைய ட்விஸ்டான விஷயம்லாம் நடக்கும், இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும், பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். மக்கள் வந்து இப்போ ரொம்ப பீதியில் இருக்கிறாங்க. ஒருத்தர் கூட சமீபத்தில் சொன்னார், உலகம்லாம் அழிய போகுது.
அனுமோகன் சார்.
அனுமோகன் சார் சொன்னாங்க, இந்த மாதிரி உலகம் சீக்கிரம் அழிய போகுது அப்படின்னு.
ஆ ஆமாம், அங்கங்கே வெள்ளம் வரும், நிலச்சரிவு வரும், பனிச்சரிவு வரும் அப்படின்னு.
ம்
இதை ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் விஞ்ஞானபூர்வமாகவே அறிவிச்சிட்டாங்க. அது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதாவது வருஷம் வந்து நம்ம விஞ்ஞானத்தில் வந்து நிறைய சேட்டலைட்லாம் விட்டு சூரியன் எஃப்எம் இந்த மாதிரி நிறைய சேனலில் நியூஸ் சேனல்லே வந்திருந்தது. என்ன மாதிரி வந்திருந்ததுன்னா, பூமி வந்து ஆரம்பத்தில் இரவு எட்டு மணி நேரம், பகல் எட்டு மணி நேரம் இந்த மாதிரி தான் இருந்திருக்கு.
ம்
மற்ற பிளானட் மாதிரி ஒரு பெரிய விண்கற்கள் மோதினதுக்கப்புறம் அது வேகமாக சுற்ற ஆரம்பிச்சிருக்கு. உனக்கே தெரியும், சந்திரன் வந்ததுக்கப்புறம் தான் பிரபஞ்சத்தில் இப்போ வந்து ஒரு குளம் இருக்குதுன்னு வச்சுக்கேன், மழை பெஞ்சு நிறைய நீர் தேக்கம் குளம் மாதிரி தேங்கிடுச்சுன்னா ஒரு ரெண்டு மாதம் மூணு மாதம் போச்சுன்னா மீன் உற்பத்தி ஆகிடும், மீன் உயிரினங்கள்.
ம் ஆமாம்.
அப்போது சந்திரனுடைய ஒளி படும்போது இந்த பூமியில் அந்த பஞ்சபூதத்தின் அடிப்படையில் கிரகத்தின் அடிப்படையில் உயிர்கள் உற்பத்தி ஆகிறது பூமியில் மட்டும்தான்.
ம்
இதனால தான் சந்திரனில் நிலவில் நீர் இருக்கா? ஏன்னா அந்த நீரை வச்சு தான் மற்ற உயிர்கள், நமக்கு அந்த நீர் இருக்கிறதுனால தான் நம்ம உடம்புல அத்தனை பார்ட்டும் இயங்கும்.
ம்.
மூச்சு காற்றுங்கிற அந்த பஞ்சபூத தத்துவம் எப்படி இருக்குன்னு தான் மற்ற பிளானட்ஸில் பார்த்துக்கிட்டு இருப்பாங்க. இப்போ இருக்கிற பிளானட்லேயே ஒழுங்காக வாழ்கிறது இல்லைன்னு வச்சுக்கேன், அது நம்ம வேறு கருத்து. இந்த கருத்தை சொல்கிறோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதாவது வருஷத்தில் பூமி வந்து ஒரு செகண்டுக்கு பல மில்லி செகண்ட்ஸ் மெதுவாக சுற்றுச்சு. அப்போ என்ன சொல்லிட்டாங்கன்னா, வெளிநாட்டுக்காரங்கெல்லாம் இதை கரெக்டாக அக்யூரேட்டாக கண்டுபிடிச்சி அந்த சேட்டலைட் மூலமாக நாலு வருஷத்துக்கு ஒருக்கா லீப் வருடம்னு சொல்லி முந்நூற்றி அறுபத்தாறு நாள் கொண்டு வந்தாங்க. முந்நூற்றி அறுபத்தி அஞ்சே கால் நாளில் இதில் அந்த கால் நாள் அதிகமாக சுற்றுது வருஷத்துக்கு. அதாவது ஒரு மில்லி செகண்ட்ஸ் தான், பல ஒரு ஒன்று புள்ளி ஐம்பத்தாறு மில்லி செகண்ட்ஸ் தான். ஆனால் ஒரு வருஷத்துக்கு கால் நாள் டிஃப்ரெண்ட் வந்துடுது. ஒரு வருஷத்துக்கு கால் நாள்னால் உனக்கே தெரியும், கிட்டத்தட்ட ஆறு மணி நேரம்.
ம்.
அப்போ வருஷத்துக்கு ஒரு நாள்னால் இருபத்தி நாலு மணி நேரம் வித்தியாசம் வந்துடுதுன்னு சொல்லி எடுத்தாங்க. அப்போ அந்த இருபத்தி நாலு மணி நேரம் இப்போ என்ன சொல்லுதான்னா, ஒரு ஒரு செகண்டுக்கு ஒரு மில்லி புள்ளி ஐம்பத்தாறு செகண்ட்ஸ் வேகமாக சுற்றுதான்.
ம்.
அப்போ அந்த வேகமாக சுற்றுறதுனால இப்போ இருக்கிற உலகம் பூராமே கணினி மயம். உனக்கு வந்து கம்ப்யூட்டரு, செல்ஃபோன்ஸு, லேப்டாப்பு எல்லாம், செல்ஃபோன்லேருந்து ஃபைவ் ஜி நெட்வொர்க் எல்லாமே, உனக்கு google மேப்பில் இருந்து எல்லாம் யூஸ் பண்ணுறது எல்லாமே, நம்ம காற்றலைகள்லேருந்து எல்லாமே வந்து அந்த கதிர்வீச்சு வச்சு தான் பயன்படுத்தும். அப்போ அந்த கதிர்வீச்சு வந்து இப்போ google மேப் இங்கேருந்து அங்கே போட்ட உடனே உடனே காட்டுது இல்லையா, அந்த மாதிரி நிறைய கதிர்வீச்சில் கோளாறு ஏற்படும்.
ம்.
இந்த கதிர்வீச்சுனால் வந்து கரெக்டான இப்போ ஒரு அட்ரஸ் போட்டிங்கன்னா அந்த அட்ரஸ் வராது, கம்ப்யூட்டர் ஹேக் ஆகும், செல்ஃபோன்ஸ் வந்து சரியான முறையில் அது அப்சர்வ் ஆகாது, இயற்கையில் பனிச்சரிவுகள் ஏற்படும் போது கடல் மட்டம் உயரும், இதனால் கடல் உள்ளே வரும்.
ம்.
அப்போ பனி வந்து உருகும் போது பனிப்பாறைகள் இருக்கிற வரைக்கும் நமக்கு பிரச்சனை இல்லை.
ஆமா.
கடல் மட் கடலை விட அதீத நீர் வந்து பனிப்பாறைகள். அப்போ அவ்வளோ பனிப்பாறைகள் இருக்குது, அவ்வளோ உருகி கடல் மட்டம் உயர்ந்துச்சுன்னா அப்போ அப்போ ஹீட்டு, அப்போ அதீத வெப்பம் வருது.
ம்.
இப்போ அதீத வெப்பம் வர்றதுனால இப்போ மழை பெய்ய வேண்டிய காலம் கிடையாது, மழை பெய்யுது.
ம்.
வெயில் அடிக்க வேண்டிய காலங்களில் வெயில் அடிக்காமல் மழை பெய்யுது, மழை பெய்ய வேண்டிய காலங்களில் வெயில் அடிக்குது.
ம்.
இந்த மாதிரி பருவ காலங்கள் நிறையா வரும். இப்படி மாறுறதுனால நிறைய நோய் நொடிகள் பரவும். வெப்பம் அதிகமாகும் போது அதீத நோய் நொடிகள் பரவும். இந்த மாதிரி இயற்கை பேரழிவுகள் நிறையா வர்றதுனாலையும் இந்த மாதிரி பூமி வேகமாக சுத்த, இன்னும் அதிவேகமாக சுற்றுச்சுன்னா பறந்துடுவான் எல்லாரும்.
ம். ஆ. ஆமா.
அப்போ உனக்கு ஆ அப்போது அந்த பூமியினுடைய தட்பவெப்பநிலை, இப்போ நம்ம ஒரு காருக்குள்ளே இருக்கோம், ஒரு கார் வந்து ஒரு இரநூறு ஒரு நூற்றம்பது கிலோமீட்டர் வேகத்தில் போயிட்டுருக்கு அப்படின்னு சொன்னால் நமக்கு அந்த ஜன்னலை திறக்காத வரைக்கும் ஏதோ வீட்டுக்குள்ளே உட்காந்துருந்த மாதிரி இருக்கும்.
ஈர்ப்பு விசை அதிகம்.
ஏதோ ஒரு பிரேக் அடிக்கும் போதோ இல்லை ஸ்லோ பண்ணும்போது அந்த மூமெண்ட் இருந்தால் மட்டும்தான் நமக்கு என்ன தெரியும் அப்படின்னா இது வேகம் கம்மி கூட தெரியும்.
ம். ம். ஆமா.
அதை மாதிரி பூமி சுற்றிக்கிட்டே இருக்கிறதுனால நமக்கு அந்த பூமியினுடைய ஈர்ப்பு விசை இருக்கிறதுனால தெரில.
ம்.
அது கொஞ்சம் ஸ்ட்ரக் ஆச்சுன்னா ஸ்ட்ரகிள் ஆச்சுன்னா அழிஞ்சிடும். ஆனால் இதெல்லாம் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, ஓலைச்சுவடிகளில் இருக்குது, அந்த மாதிரி நிறைய பேர் பேசுகிறாங்க. ஆனால் அது அந்தளவுக்கு சாத்தியமா அப்படின்னு சொன்னால் கொஞ்சம்
ம்.
உலகம் அழியுங்கிறதுல நான் எந்த விதத்தில் சொல்லுவேன் அப்படின்னா, இப்போ நிறையா அந்த காலத்துலலாம் இரநூறு வருஷம், நூற்றம்பது வருஷம், நம்மளே பார்த்துருப்போம், முந்நூறு வருஷம், நாற்பதாயிரம் வருஷம்லாம் சித்தர்கள் வாழ்ந்திருக்காங்க அப்படின்னா அந்த ஒரு அண்டா சோத்தை நாலு பேர் சாப்பிட்ருவான்.
ம். ம்.
அவங்க கட்டின கோயில்கள்லாம் இன்றைக்கி வந்து அரசு துறையில் மிகப்பெரிய ஆவணங்களாகவும் அழிக்க முடியாத பொக்கிஷமாகவும் இருக்குது.
ஆமாம்.
பெரிய தஞ்சை பெரிய கோயில், இந்த மாதிரி பெரிய பெரிய ஆலயங்கள்லாம் அழிக்க முடியாத வரலாற்று சுவடுகளாகவும் இருக்குது. அன்றைக்கி சித்தர்கள் வந்து இயற்கையில் இயற்கையின் நன்மை தீமைகளை இன்றைக்கி நீ சேட்டலைட் விட்டு கண்டுபிடிக்கிறத அறிவுபூர்வமாக இயற்கையோடு கலந்து கண்டுபிடிச்சாங்க.
ம். ஆ.
ஒரு செடியில் என்ன தன்மை இருக்குது, இப்போ அரளி செடின்னு இருக்குன்னா அதில் ஆக்சிஜனும் இருக்குது, வெ விதை ஒன்றை கொன்னுடுங்கிற விஷமும் இருக்குது, ஆக்சிஜனை வெளிவிடுற பூக்களும் இருக்குது, அந்த அரளி செடி அதீத வெப்பத்தை உள்வாங்கிற தன்மையும் இருக்குது.
ம்.
வேப்ப மரம் அதீத ஆக்சிஜனை வெளியில விடும், ஆனால் அதீத வெப்பத்தையும் வெளியில் விடும்.
ம்.
இப்படி ஒவ்வொரு அருகம்புல்லில் என்னது இந்த அதாவது நிலத்திலிருந்து வான் மண்டலம் வரைக்கும் ஒவ்வொரு நாளும் நன்மை தீமை என்னன்னு கண்டுபிடிச்சிட்டாங்க. நாற்பதாயிரம் வருஷம் வாழ்ந்தாங்கன்னா எதை உண்டால் வாழ முடியும் அப்படிங்கிற வரைக்கும் எடுத்தாங்க. இதெல்லாம் இயற்கை. இன்றைக்கி இயற்கையினுடைய பேரழிவு தான் நம்மளை கொன்னுடுங்கிறாங்க. ஆனால் நாம் சொன்ன எதெல்லாம் நம்மளை அழிச்சிரும்னு சொல்கிறேன்னா செயற்கை. நீ அச்சடிக்கிற காகிதம் பணம், அது செயற்கை.
ம். ஆமாம்.
அப்போ நாம் இன்றைக்கி இருக்கிற உலகம் வந்து மாய உலகம். என்ன உலகம்?
மாயம்.
இதைத்தான் கலியுகத்தில் வந்து களி முத்தி போச்சு, உலகம் அழிஞ்சிரும், கலிகாலம் உலகம் அழிஞ்சிரும் எல்லாம்.
ம்.
ஆ கலி யுகம்னாலே உனக்கு என்ன சொல்லிடுவாங்கன்னா நிழல், நிழலுக்கு அதிபதி ராகு. அப்போ ராகுங்கும்போது என்னென்னா மாயை அப்படின்னு சொல்லிடுறாங்க. அப்போ நம்ம மாயை தான் நம்புகிறோம். இப்போ ஒரு சினிமாவில் இருக்கிறது நிஜம் கிடையாது. ஆனால் நிஜ சூப்பர் ஸ்டார் யாருங்கிறது இந்த உலகத்தில் யாருமே கிடையாது.
ம்.
ஆனால் சூப்பர் ஸ்டார் யார் அப்படின்னு சொன்னால் ரஜினிகாந்தை சொல்லுவோம். அப்போ ரஜினிகாந்த் சூப்பர் ஸ்டார் ஆனால் அவர் நிஜத்துக்கு சூப்பர் ஸ்டார் கிடையாது, நிழல் உலக சூப்பர் ஸ்டார்.
ம்.
அப்போ சினிமா ஒன்றுன்னு வந்ததுக்கப்புறம் அந்த காலத்தில் காவியங்களையும் நிறையா நல்ல நல்ல விஷயங்களையும் இதிகாசங்களையும் சினிமாவாக எடுத்தாங்க. ஒவ்வொரு படமும் ரொம்ப மணி நேரம் ஓடும், பல நாட்கள் ஓடும், இல்லை பார்ட்டு பார்ட்டாக வருஷ கணக்கில் ஓடும்.
ம்.
இப்படி பெருந்தொடர் மெகா தொடராக இருந்தது. இன்றைக்கி அப்படி கிடையாது. உனக்கு உலகத்தில் என்ன கெட்டது என்ன நல்லது அத்தனையும் சினிமாவில் இருக்குது, ஏ டு செட்டு.
ஆமாம்.
அப்போ இன்றைக்கி இருக்கிறதுல உனக்கு கெட்டது ஈஸியாக பரவிடும். ஏன்னா நமக்கு பாய்சன், ஒரு துளி பால் வந்து பெரிய குடத்தில் பெரிய அண்டா நிறையா இருக்கிற பாலில் ஒரு துளி விஷம் விழுந்துச்சுன்னா அழிஞ்சிரும். அந்த மாதிரி நெகட்டிவ் இன்றைக்கி நிறையா இருக்குது. அப்போ நெகட்டிவ் அதிகமாக பதியும்.
ம்.
பொதுவாகவே இன்றைக்கி வந்து விதை இல்லாத பொருள், ஏற்கனவே பேசியிருக்கேன். இப்போ விதை இல்லாத பொருள் திங்கும்போது ஒரு தக்காளியை தூக்கி அன்னைக்கு போட்டோம்னா அது முளைச்சிரும், கத்திரிக்காயை தூக்கி போட்டால் முளைச்சிரும்.
ம்.
இன்றைக்கி கோயம்பேடு மார்க்கெட்டை சுற்றி பாரு, ஒரு புல்லு பூண்டு செடி கொடி இருக்கா?
ஒன்றுமே கிடையாது.
சரி, அப்போ வருங்காலத்தில் அடுத்த தலைமுறைக்கு உன் குழந்தையா இருக்கட்டும் என் குழந்தையா இருக்கட்டும், அவங்களுடைய வம்சத்துக்கு பிறக்கக்கூடிய குழந்தைகள் யாருக்குமே ஆண்மையும் இருக்காது பெண்மையும் இருக்காது.
இதுக்கு மேலே நீ என்ன அழிக்க போகிற?
காய்கறிகள்.
விதை இல்லாத பொருள்னால என்ன ஒரு பெரிய பேரிழப்பு வரும்னா, வரக்கூடிய அடுத்த தலைமுறைக்கு ஆண்மைக்கு ஆண் இனத்துக்கு ஆண்மை இருக்காது, பெண் இனத்துக்கு பெண்மை இருக்காது.
ஆமாம். ஆ.
இன்றைக்கி அப்படி மருத்துவத்துறை எத்தனை இருக்குது?
உற்பத்தி உற்பத்தி எப்படி நடக்கும்?
எக்கச்சக்கம் இருக்குது. இப்போ நம்ம சின்ன வயசில் இருக்கும்போது அப்பா அம்மாவுக்கெல்லாம் எட்டு குழந்தை, பத்து குழந்தை, பதினாறு பேர் இப்படி இருந்தது. பதிமூணு வயசில் மேரேஜ் பண்ணி அறு ஐம்பது வயசு ஐம்பத்தஞ்சு வயசு வரைக்கும் குழந்தை பெற்றாங்க.
ம்.
இன்றைக்கி அப்படி கிடையாது. அப்போது கருத்தடை மையம், நீங்கள் வந்து ரெண்டுக்கு மேலே பெற்றுக்கூடாது, நாலுக்கு மேலே பெற்றுக்கூடாது, ஒன்றுக்கு மேலே பெற்றுக்கூடாது, நாம் இருவர் நமக்கு ஒருவர், நாம் இருவர் நமக்கு இருவர், இந்த மாதிரி அரசாங்கம் பாதுகாப்பு உரையை பயன்படுத்துங்க, இந்த மாதிரி நிறைய பேசுனாங்க.
ம். ம்.
இன்றைக்கி அப்படி கிடையாது. குழந்தை இல்லை எங்ககிட்ட வாங்க, கண் இல்லை எங்ககிட்ட வாங்க, உனக்கு இல்லை.
ம்.
எதெல்லாம் அதீதமாக இருந்துச்சோ, எந்த செல்வம் நமக்கு குழந்தை செல்வத்தை தெய்வத்துக்கு ஒப்பிட்டு சொன்னாங்க, அந்த தெய்வத்தை நாம் அழிச்சிட்டோம்.
ம்.
அப்போ இன்னைக்கு வந்து குழந்தை வரம் தேடி முருகன்ட்டு போகிற இல்லாதவனுக்கு அந்த வழி தெரியும்.
ம்.
அப்போது வருங்காலத்தில் அது சுத்தமாக இருக்காது. அப்போது என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இன்றைக்கி வந்து பணக்காரர்களால் இயக்கப்படுது. இது வந்து பெரிய பெரிய தொழில் அதிபர்களால் தான் வெளிநாட்டு ஃபுட்டு நமக்கு வருது. இங்கே உள்ள பறவையோ விலங்கோ தாவரமோ எதுவுமே வெளிநாட்டில் வாழ போகிறதில்ல. இங்கேருந்து வேறு கண்டம் போனாலும் திரும்பி அந்தந்த இடத்துக்கு வந்துடும். நம்ம பிறந்த இடத்துல பாசிட்டிவ் வைப் அதிகமாக இருக்கும். இருந்தாலும் நம்ம பூர்வீகம் போகிறதில்ல, வந்த இடத்துல வாழ ஆரம்பிச்சிட்டோம்.
ம்.
அதே மாதிரி வெளிநாட்டு விதை இல்லாத பொருளை திங்கிறோம். ஏன்னா இன்றைக்கி சமூகத்தில் அதான் கிடைக்குதுங்கிற மாதிரி வந்துட்டீங்க.
ம்.
ஒரிஜினல் விதை உள்ள பொருள் இருக்குது. அப்போ அந்த பொருளை நாம் யூஸ் பண்ணுறதில்ல. நாம் எதை அதிகமாக செலவு பண்ணுறோம், யூஸ் பண்ணுறோமோ அதுதான் இன்றைக்கி அதை விற்கிறதுக்கோ தயார் பண்ணுறதுக்கோ ஆள் வரும்.
ம்.
அப்போது நீ வெளிநாட்டு அந்த வெளிநாட்டு உணவு சம்மந்தப்பட்ட விஷயங்களை தான் அதிகமாக தேடுறதுனால ஒரு பத்து இருபது வருஷத்துக்கு முன்னாடி ஃபாஸ்ட்ஃபுட்னா என்னென்னு தெரியாது. இன்றைக்கி ஃபாஸ்ட்ஃபுட் இல்லாத தெருவே கிடையாது.
ஆமாம்.
அப்போ எல்லாருமே ஃபாஸ்ட்டான உலகம் நிஜத்தை விட்டுட்டு நிழலுக்கு போயிட்டீங்க. அப்போது சின்ன வயசில் இருக்கும்போது தான் மல்லிகை கடையில் காய்ச்சலுக்கு தலைவலிக்கு மாத்திரை கிடைக்கும். இன்றைக்கி அப்படி கிடையாது. அத்தனையும் தெருவுக்கு பத்து மெடிக்கல் இருக்குது. அப்போ நோய் ஏன் கூடுது?
ம்.
அன்னைக்கு மருத்துவர்கள் கம்மி, அன்னைக்கு நோய் கம்மி. இன்றைக்கி மருத்துவர்களும் அதிகம், மருத்துவத்துறையும் அதிகம். ஏன் நோய் அதிகம்?
ஆ.
உணவில் சத்து இல்லை, இவ்வளவுதான் ஒரே காரணம்.
ம்.
உணவில் தரமில்லை. அப்போது அம்பானி போட்டிருந்தாருன்னு சொல்லி ஒரு பதிவு நான் படித்தேன்.
ம்.
ஒரு குரங்கு முன்னாடி ஒரு வாழைப்பழத்தையும் பணத்தையும் வச்சா அந்த குரங்கு பழத்தை தான் எடுக்கும். இன்றைய மக்களின் மனநிலை அப்படித்தான் இருக்குது. ஏன்னா இந்த பணத்தை வச்சு பழம் நிறைய வாங்க முடியுங்கிற எண்ணம் வரலை. பழத்தை வச்சுன்னா பழத்தை தான் எடுக்கும் அப்படிங்கிறோம். அப்போது நான் நான் ரெண்டு குழந்தை பெற்றவங்க அரசாங்கத்துக்கு வரி கட்டுறாங்க. பத்து குழந்தை பெற்றவங்க, எட்டு குழந்தை பெற்றவங்க அரசுக்கிட்ட மானியம் வாங்குறாங்க.
ம்.
அதாவது கையேந்துறாங்கன்னு என்ன அர்த்தம்? யாசகம்.
ஆமாம்.
அப்போ அந்த நிலைமையில இருக்கும்போது அரசாங்கம் தான் இத்தனை பேர்த்த மானியமாக வழங்கும் போது அரசாங்கம் எப்படி முன்னுக்கு வரும்? அப்போ உங்களுக்கு குழந்தை இருக்கக்கூடாதுங்கிறவன் பொறுப்பில் தலைமை அதிகாரி இருக்குது.
ம்.
அப்போ அந்த தலைமை இருக்கும்போது எப்படி உன் வம்சத்தை வளர விடுவான்? உன் மக்கள் வளர்றது ஆளுமை பண்ணுறவனுக்கே இல்லையே.
அப்போ நம்மளை ஆட்சி செய்கிறவங்க அந்த காலத்தில் மன்னர்கள் ஆட்சி செய்யும்போது மக்கள் நலனை கருதி ஒவ்வொரு கோயிலும் கட்டினான். இன்றைக்கி ஆட்சி செய்கிறவங்க நல்லா பார்த்துக்க, மேல் இடத்துல ஆட்சி செய்கிறவங்க யாருக்காவது அதீதமாக வாரிசு இருந்திருக்கா?
ம்.
அதே மாதிரி நம்ம தலைமை பொறுப்பில் வாரி ஆட்சி செஞ்சவங்களும் ஒரு சில பேருக்கு வாரிசு இருக்கா. இப்போ அந்த வாரிசுங்கிறது காமராஜர் வரைக்கும் இருந்து இல்லைன்னு வச்சுக்கோங்க.
ம்.
ஏன்னா தலைமைங்கிற சூரியன் இருக்கிற இடத்துல புத்திர தோஷத்தை காட்டும்.
ம்.
அப்போ அந்த காலத்துக்கு தகுந்த மாதிரி ஆட்சி பொறுப்பு அன்னைக்கு மன்னர்கள் காலத்தில் வாரிசு நிறையா இருந்தது.
ம்.
இளவரசன், சிற்றரசன் இப்படி நிறையா இருந்தது. இன்றைக்கி ஆள்றவங்களுக்கும் வாரிசு இல்லை, நம்ம தமிழ்நாட்டிலையும் வாரிசு இல்லை. அப்போது அதுக்கு தகுந்த மாதிரி காலம் மாறிடுச்சு. களி காலங்கிறது இதை தான் சொல்கிறேன். ஆள்றவனும் இல்லை, இங்கே வாழ்கிறவனும் இல்லை. இனி அடுத்த தலைமுறைக்கு ஆண்மைங்கிறது இருக்க போகிறதும் இல்லை, பெண்மைங்கிறது பூக்க போகிறதும் இல்லை, பெண்களுக்கு குழந்தை பிறக்க போகிறதும் இல்லை. புதுசாக இனி எதை அழிப்ப? மனித இனமே இருக்காது.
ஆ.
இப்போ பூத்து காய்க்கிற செடி கொடி இருந்தால் தான் பூக்கள், காய்கள், கனிகள் உனக்கு எல்லாம் இருக்கும்.
ம்.
பூத்து காய்க்கிற செடிங்கிறது பெண்ணினம். அப்போ பூத்து பூப்படைஞ்சாதான் பெண்ணினம். பூப்படையவே செய்யாது, அதை மலடுன்னு சொல்கிறோம்.
ம்.
இன்னைக்கு மண்ணும் மலடு, பெண்ணும் மலடு, விதையும் மலடு, வருங்கால தலைமுறையும் மலடு. இனி மனித இனம் இருந்துச்சுங்கிற சுவடு மட்டும்தான் இருக்கும்.
உலகம் அழியாது, மனிதர்கள் தான் அழிவாங்க.
மனிதன் அழியிறாங்கும் போதே உலகம் அழிஞ்ச மாதிரி தானே, பாதுகாப்பு இல்லை, எல்லாம் முடிஞ்சது இல்லை.
ஆ.
உனக்கு ஒன்றை சார்ந்து தான் ஒன்று,
ஆமாம்.
உனக்கு ஒன்றை சார்ந்து தான் ஒன்று. இப்போ உலகம் அழியுமான்னு சொன்னால் என்னுடைய கருத்து, நம்மளுடைய அறியாமை, நம்மளுடைய இயலாமை. இன்றைக்கி வந்து அந்த காலத்தில் சுகரு, உப்பு இந்த மாதிரி ஒரு வியாதி வந்துருச்சு அப்படின்னா அது பணக்கார வியாதி,
ம். ஆமாம்.
பணக்கார வியாதி.
எங்கேயாவது யாருக்கு தான் வரும்.
ஆமாம். இப்போ ஏன் எல்லார் வீட்லேயும் சுகர் உப்பு இருக்குது? பணக்காரன் வேலை செய்ய மாட்டான், அதனால் அது பணக்கார வியாதி.
ம்.
இன்றைக்கி யாரும் வேலை செய்கிறதில்லை, அதனால் அது எல்லார் வீட்லேயும் இருக்குது. அதே மாதிரி காலையில் நாலு டு ஆறு மணி, நாலு மணிக்கு எழுந்திரிச்சிருவாங்க.
ம்.
ஆறு மணிக்கு சூரிய அஸ்தமனமானமானு படுத்துருவாங்க. ஏன்னா அன்றைக்கி விளக்கு வெளிச்சம் கம்மி. அப்போ காலையில் நாலு மணிக்கு எழுந்திரிச்சவன் ஆறு மணிக்கு உணவை காலையில் அரைச்சிட்டு ஆறு மணிக்கு மேலே அவன் சாப்பிட்றதில்ல. அதனால் இன்றைக்கி ஆறு மணிக்கு மேலே தான் நீ நைட்டு டிஃபனே பத்து மணிக்கு மேலே தான் சாப்பிட்ற.
பன்னெண்டு ஒன்று ரெண்டெல்லாம் போகும்.
அப்போ உனக்கு உனக்கு உணவு, அதாவது உன்னுடைய பழக்க வழக்கமே மாறிடுச்சு டோட்டல். அப்போ நீ தப்பாக எல்லாத்தையுமே தப்பாக ப்ரெடிக்ட் பண்ணிட்டு தப்பாக வழி நடத்திட்டு, மெடிசனுங்கிறது ரசாயனம்னு உனக்கே தெரியும்.
ம்.
சித்த மருத்துவத்தை இன்றைக்கி யாருமே யூஸ் பண்ணுறதில்ல, அதுலேயும் பவுடராக தான் வருது காய வச்சு. ஒரிஜினல் செடி பேர் ஒரு பத்து செடி பேர் யாருக்காவது தெரியுமா? சரி, இந்த தலைமுறைக்காவது தெரியல, இன்னும் அடுத்த தலைமுறைக்கு என்ன தெரியும்னு நினைக்கிறீங்க? சுத்தமாக தெரியாது.
ஆமாம்.
நம்மளாம் குழந்தைகளை இப்படி கை வச்சு அவர் அஞ்சு வயசில் தான், இப்போ கவர்மெண்ட் மறுபடியும் கொண்டு வந்துருக்கு.
ம்.
அஞ்சு வயசுலனா இந்த ஹோல் மூடி இருக்காது. இந்த ஹோல் மூடிச்சுனா தான் மண்டை ஓடு மூடிடுச்சு, மூளை பலம் அர்த்தம்னு அர்த்தம்.
ஆ.
ஏம்மா ஒரு பிஞ்சு விதையை வந்து ஒரு வேர்க்கடலை விதையாக இருக்கட்டுமே, ஒரு பிஞ்சு விதையை போட்டாலும் முளைச்சிரும், மகசூல் இருக்குமா? அப்போ பிஞ்சில் கல்வியை கொடுத்தாலும் புகுந்துடும்.
ம்.
அதனுடைய தன்மை எப்படி இருக்கும்? இப்போ எங்கள் அப்பா தாத்தா காலத்தில் இருந்த மாதிரி எங்கள் அப்பா இல்லை, எங்கள் அப்பா மாதிரி நான் இல்லை. இனி என்னுடைய அடுத்த தலைமுறை அதை விட வீக்காக இருக்குது. இன்னும் அதுக்கு அடுத்த தலைமுறை இந்த டேபிள் உயரம் தான் இருக்கும் இருக்கிறதும்.
ஆ.
அதுக்கு பிறந்த என்ன பிறக்கல நான் பத்தாக்குறைக்கு உயிரணுக்கள் இல்லை. இப்போ உனக்கு வந்து நமக்கு உடம்புல உசுறு போயிடுச்சுன்னு சொல்லுவாங்க, செத்து போயிட்டாங்க.
ம்.
என்றைக்குமே உயிர் போகாது, ஏற்கனவே சொல்லியிருக்கேன்.
ஆமா.
இந்த உயிர் என்றைக்கும் அழியாது. சத்து போயிட்டா செத்து போயிடும். படைக்கும் கடவுளே அம்மா. அம்மாவே மலலாயிடுச்சுன்னா பிரம்மா பிரம்மானா அம்மான்னு வரும். அப்போ அந்த அம்மாவுக்கே உனக்கு ஒன்றும் இல்லை அப்படின்னா உனக்கு அங்கே ஒன்றுமே இல்லை. சத்தும் இருக்காது, ஜீவனும் இருக்காது.
ம்.
படைப்பும் இல்லை, சத்தும் இல்லை, ஜீவனும் இல்லை.
ம்.
அப்போ நீ சொல்கிற மாதிரி பிரம்மாவும் இல்லை, சக்தியும் இல்லை, சிவனும் இல்லை.
சிவனும் இல்லை.
அப்போது எல்லாமே அழிஞ்சதுக்கப்புறம் இங்கே புதுசாக அழிக்கிறதுக்கு என்ன இருக்குது?
ம்.
அப்போ அழியும் போது அழியட்டும், அழியும் போது அழியட்டுனா நீ தாண்டா அழிச்சிக்கிட்டு இருக்க. நீ மாறணும். மாற்றம் ஒன்றே மாறாதது, தீதும் நன்றும் பிறதர வாரம்.
ம்.
என் நன்றி கொண்டாருக்கும் உய்வுண்டாம் உய்வில்லை, செய் நன்றி கொண்ட மகற்கு. எந்த நன்றி கடனை வேணாலும் மறக்கலாம், செஞ்ச நன்றியை மறக்கக்கூடாது. இந்த பூமி தான் உன்னை வாழ, பிறக்க, தாங்க, தாய் போல் உன்னை பாதுகாக்க இருக்கிற இந்த பூமி, அதிலிருந்து விளையக்கூடிய இயற்கையினுடைய உணவுகள் உன்னை பார்த்துச்சு.
ம்.
இது எல்லாமே அழியுது. இதில் இவ்வளவும் அழிஞ்சதுக்கப்புறம் நாம் எப்படி இவ்வளோத்தையும் அழிச்சிக்கிட்டு இருக்கும்போது நாம் எப்படி வாழ முடியும்?
ம்.
அப்போ இதை நாம் சரி பண்ணணுங்கிறத விட நம்மளை வழிநடத்தும் நம் அரசோ அரசு துறையோ இல்லை மக்களோ நம்மளை நாம் மாற்றிக்கிட்டு நம் முன்னோர்கள் வழியை ஃபாலோ பண்ணுனா இந்த உலகம் அழியாமல் பாதுகாக்க முடியும். வாழ்த்துக்கள்.